Friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நாகர்கோவில் சுற்றுவட்டார ஏரியாவில் மிக குறைஞ்ச விலையில் வீட்டு மனைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து சொத்த விளம்பாங்க, சொத்தவிளை பக்கத்தில் உசர விளம்பாங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கு வீட்டு மனை வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கும் வடக்குமாக ரெண்டு சைடு பாதையோடு அமைஞ்சிருக்குது. ரெண்டு சைடு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி பாதை. இருபது அடி பாதைன்னா பெரிய பாதை, பெரிய பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த மனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்சம் தான். ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான். ரெண்டரை லட்சம்னா இவங்க தருவாங்க. ஸோ உங்களுக்கு அதாவது லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வந்துட்டு மனை பார்த்துட்டு இருக்கீங்க, வீடு வைக்கிறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதை நம்ம நாகர்கோவில் சுற்றுவட்டாரத்தில் இதுக்கு கீழே வந்துட்டு மனைகள் இல்லை. இதுதான் கடைசி ரேட்டு. ஒரு சென்ட் ரெண்டரை லட்சம் வச்சு வந்திருக்குது. இதில் மொத்தம் பன்னிரெண்டு சென்ட் இருக்குது. இந்த பன்னிரெண்டு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சென்ட், அஞ்சு சென்ட், ஆறு சென்ட்டுன்னு பிரித்து தரதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வாங்கினா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், அதாவது பக்கத்துலலாம் நான் சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள், அங்கங்கே வீடுகள் இருக்க தான் செய்யுது. ஸோ ரொம்ப குறைஞ்ச விலையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட்டு தான், ரெண்டரை லட்ச ரூபா. ஸோ வேணும் அப்படின்னு உடனே கால் பண்ணி இந்த மனையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு பாதை வசதிகளோடு வந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Thank you.